அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மறுபடியும் இந்த நாளையும் டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கிருபை கொடுத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கின்றேன். ஆண்டவருக்கு மகிமை. இப்பொழுதும் தேவன் இன்று நமக்கு தரக்கூடிய வேத வாக்கியங்களை தியானிக்கும் முன்னால் நாம் தேவ சமூகத்தில் தலைவணங்கி ஜெபம் செய்வோம். நம்முடைய ஆண்டவரே, உமக்கு நன்றி, ஸ்தோத்திரமா. மறுபடியும் உங்களுடைய சமூகத்தில் கடந்து வரும்படியாக தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் கொடுத்த திருவசனத்தை நாங்கள் எடுத்து சொல்ல வந்திருக்கிறோம். நாவிலிருந்து பேசுவோம். கர்த்தருடைய வார்த்தையாக கேட்கின்ற செவிகளில் மட்டுமல்ல, இருதயத்திலும் பதிய வேணும் என்று கெஞ்சுகிறோம். அன்பின் நாமத்தை மகிமைப்படுத்தும் சுவாமி, கிருபையா அருமைப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, ஜீவனுள்ள வார்த்தை பலவீனமாக இருக்கிற எல்லோருக்கும் ஜீவன் கொடுக்க முடியாக வேண்டிக் கொள்கின்றோம். ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல, சரீரத்துக்கும் உம்முடைய வார்த்தை போதுமானது. வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிற தேவன் கிருபை செய்ய வேணும் என்று கெஞ்சுகிறோம். அன்பின் நாமத்தை மையப்படுத்தும், ஆசீர்வதியும். கர்த்தர் எங்கள் மத்தியில் இருக்கிறீர். நீர் கர்த்தாவே தேவனை உங்கள் சுத்தமானவைகளை வெளிப்படுத்தும், உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் கவனிக்க போகிற வார்த்தை என்ன என்றால், பெரும்பாலும் மனிதர்களுக்கு, எந்த மனிதர்களுக்குமே தாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், இல்லை மற்றவர்களை விட நாம் மேன்மையாக இருக்க வேண்டும், உயர்ந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் மனித என்னுடைய உள்ளத்தில் உண்டாகிற இயல்பான சுபாவம் என்று நாம் அறிவோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அப்படி உண்டு. ஆனால் அதை பெற்றுக்கொள்ளும் வழி எப்படி என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை தாங்களாகவே பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணி, அல்லது தங்களுடைய சுய விருப்பத்தின்படி அவைகளை தங்களுக்கு இருக்கிற தகுதி, தங்களுக்கு இருக்கிற மேன்மை இவைகளை கொண்டு அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறது தான் மனிதனில் உண்டாகிற தோல்வியாக இருக்கிறது. ஆனப்படினால அதாவது இந்த உலகத்தில் நமக்கு சரியான வழிகாட்டியாக வந்தவர் இயேசு ஒருவர். ஆனபடினால இயேசு சொல்லிவிட்டார், அதாவது இந்த புலகத்தில் வாழ்கின்ற தம்மை சுவாசிக்கிற ஏற்றுக்கொண்ட தம்முடையவர்களுக்கு அவர் சொல்லுகிற காரியம் என்ன என்றால், நானே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். என்ன அல்லாமல் நான் காண்பித்த வழியில் நடக்கிறது மூலமாக அல்லாமல் அதாவது பரலோக ராஜ்யத்துக்குள் வர முடியாது, அங்கே அது செல்ல முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் நாம் இன்று தியானிக்க போகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, அதாவது தேவன் அதாவது விசேஷமாக தனக்கென்று பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டார். அவர்களோடு அவர் பயணம் செய்து வந்து கொண்டிருக்கும் போது அவர் இப்பொழுது கப்பர்நகூம் எனப்பட்ட ஒரு நகருக்குள் பிரவேசிக்கிறார். பிரவேசித்து வீட்டில் போய் உட்கார்ந்தார். அது என்ன வீடு? ஆண்டவருக்கு வீடு இருந்ததா என்னன்னு நமக்கு தெரியவில்லை. அதாவது அவர் வீட்டில் போய் இருக்கும்போது அவர் சீசர்களை கூப்பிட்டார். கூப்பிட்டு ஆ கேட்டார், வழியில் என்ன பேசிக் கொண்டீர்கள் என்று ஆரம்பித்து என்ன பேசுகிறார் சொல்கிறார் பாருங்க. இப்போ நாம் வசனத்தை வாசிக்கலாம். மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு வரைக்குள்ள வசனங்களை நாம் பார்ப்போம்.
அவர் கப்பர்நகூமுக்கு வந்து வீட்டிலே இருக்கும்போது அவர்களை நோக்கி, நீங்கள் வழியிலே எதை குறித்து உங்களுக்குள்ளே தர்க்கம் பண்ணீர்கள் என்று கேட்டார்.
பேசிக்கொண்டார்கள் என்பது கூட சாதாரண காரியம். தர்க்கம் தர்க்கம் பனிரெண்டு பேருக்குள்ளே இப்போ தர்க்கம் நடக்கிறது. எதை குறித்து வாசிக்கலாம்.
அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள்.
ஆ
ஏனெனில் அவர்கள் தங்களுக்குள்ளே எவன் பெரியவன் என்று வழியிலே தர்க்கம் பண்ணினார்கள்.
ஆ தர்க்கம் பண்ணுறாங்க. அதாவது நமக்குள்ளே யார் பெரியவர், அந்த தகுதி யாருக்கு இருக்குது, அதாவது நான் எனக்கு இது இருக்கு, ஒவ்வொருவருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கிறது. இருந்து நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவனா இருக்க தகுதி உள்ளவன் என்ற எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே வந்து இப்போ பேசிக்கொண்டது மாத்திரமல்ல, ஆலோசனை பண்ணினது மாத்திரமல்ல, அவர்களுக்குள்ளே தர்க்கம் நடந்தது என்று நாம் காணுகின்றோம். அப்படி என்றால் மனிதனுடைய எண்ணம் நான் பெரியவனாக வேண்டும், முதல்வனாக வேண்டும், இந்த பன்னிரண்டு பேருக்கு நான் முக்கியஸ்தனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்தது என்று நாம் காணுகின்றோம். அதுபடினால எதை குறித்து தர்க்கம் பண்ணினீர்கள் என்று கேட்டார்.
அப்போ
இப்போ அவர்கள் அதாவது நமக்குள்ளே எவன் பெரியவன் என்று தர்க்கம் பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர் உட்கார்ந்து பன்னிருவரையும் அழைத்து, எவனாகிலும் முதல்வனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையானவனும் எல்லாருக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன் என்று சொல்லி, ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அணைத்து கொண்டு, இப்படிப்பட்ட சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் நாமத்தில் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் அந்த சிறுபிள்ளையை எடுத்து முன்னால நிறுத்தி, பக்கத்தில் நிறுத்தி என்று சொல்லாமல் அதை தன்னோடு அணைத்து கொண்டு, அது எதற்காக அந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அதாவது சிறுபிள்ளை போல உள்ளம், சிறுபிள்ளை போல வாழ்க்கையிலே அதாவது தங்களை தாழ்த்தி அப்படிப்பட்டவர்களை சிந்திக்கிறவர்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை நேசிக்கிறார்கள், அவர்களை தன்னுடைய சரீரத்தோடு அணைத்துக் கொள்கின்றார் என்ற அந்த பதத்திலாக்கு எழுதியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால் ஒன்று செய்யுங்கள், நீங்கள் பெரியவர்களாக இருக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? முதல்வர்களாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு இருக்கின்றதா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? எல்லாருக்கும் ஊழியக்காரர்களாக இருங்கள். அந்த இதை நீங்கள் அந்த தாழ்மையை, அந்த மன மனத்தாழ்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு பிள்ளையை காட்டினார். ஆ, தேவனுக்கு மகிமை. இந்த பிள்ளை உள்ளத்தில் எந்த வஞ்சகமும் சூதுவாதும் எதுவும் இருக்காது. முன்பு சொன்னது அப்புறம் மறந்து போய்விடும் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் நீங்கள் பேசிக்கொண்ட காரியம் உங்களில் இருக்கிற எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை நீங்கள் தாழ்த்துங்கள், அதாவது ஊழியம் செய்யுங்கள். பிறரை ஊழியம் செய்ய வைக்காமல் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் பெரியவர்கள் முதல்வர்களாய் இருக்க அதாவது விரும்புகிறவர்கள் விரும்பாவிட்டாலும் சரி, அவர்கள் இந்த முறைகளை கடைபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பெரியவங்களாயிடுறாங்க. அப்படித்தான் வேதத்தில் அநேக சம்பவங்களை பார்க்க இயலுகிறது. அப்படினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, இப்போ நாம் வாசிக்கிறோம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வாக்கியத்தை வாசிங்க. ஒரு மனிதனுடைய மேன்மைக்கு முன்னடையாளம் என்ன என்று சொல்லப்படுகிறது. வாசிப்போம்.
அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும்,
இதை பார்க்கும்போது அழிவு வருகிறது, வீழ்ச்சி வரப்போகிறது என்று அதற்கு முன்னால் அடையாளம். யானை வருகிறது, யானை வருவதற்கு முன்னால் மணி ஓசை முன்னால் வருமா? அப்படி என்றால் பிள்ளைகளெல்லாம் ஓடி வந்து யானை வருது யானை வருது என்று நிற்பார்கள். ஆனபடினால அதாவது மனிதனுடைய அதாவது விழுகைக்கு முன்னாலே மனமேட்டிமை,
மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
மேன்மைக்கு முன்னாலே தாழ்மை. ஒரு மனிதர் இப்படி நடந்துட்டான் அவனுக்கு மேன்மை வரப்போகிறது, அவன் உயரப்போகிறான், முதல்வனாக போகிறான், அவன் பெரியவனாக போகிறான் என்று தெரிந்து கொள்ளலாம். தேவனுக்கு மகிமை. நம்முடைய வாழ்க்கையிலேயும் அதாவது நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்ன? இந்த லோகத்திலே நாம் தாழ்ந்து போவதற்கல்ல, உயர்ந்து உயர்ந்தவர்களாக இருப்பதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை உன்னதத்தில் உயர் ஸ்தலத்திலே என்றும் அவரோடு கூட உட்கார வைக்க உயர்த்த ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். ஆனபடினால் நம்மில் இருக்க வேண்டிய முன்னடையாளம் என்ன என்றால், அந்த நிலை இவர்கள் அடைவார்கள், அடையப் போகிறார்கள் என்பதை மற்றவர்களும் நாமும் கூட அறிந்து கொள்வதற்கு அதுவே காரணம். ஆனபடியினால் இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கின்ற தேவனை அறிந்த தேவனுக்கு பயப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே கவனியுங்கள். நாம் பெரியவர்களாகணும், முதல்வர்களாகணும். இந்த லோகத்துக்கு ஒரு வழிகாட்டிகளாய் எடுத்துக்காட்டிகளாய் அநேகரை நடத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது முப்பத்தி நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாவது வாக்கியத்தில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் பாருங்க. அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையானவர்களை நோக்கி பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? நோக்கி. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய உலகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது மனிதர்கள் அந்தந்த வகுப்பின்படியே ஐக்கியம் வைக்கிறார்கள் என்று நாம் காணுகிறோம். பணக்காரன் பணக்காரனோடு, படித்தவன் படித்தவனோடு, அப்படியே உடம்புல அதாவது தோலில் கலர்களை கண்டு அந்தந்த கலருக்குள்ளவர்கள் அவர்களோடு, அதாவது மற்றபடி மனிதனாக சாத்தானால் ஏற்பட்ட ஜாதி என்ற கொடுமை அதாவது இப்படியெல்லாம் இருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். அப்படி பழகுகிறார்கள், அப்படி அவர்களை அவர்களை தேடுகிறார்கள், அவர்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள், திருப்பி அவர்களோடு நட்பு வைக்கிறார்கள், தொடர்பு வைக்கிறார்கள், மனதில் அவர்கள் மேல் ஒரு பற்றுதலும் உண்டாகிறது என்று நாம் காணுகின்றோம். கர்த்தர் எப்படி அவரை விட உயர்ந்தவர் ஒருவரும் இல்லை. அவர் எதை பார்க்கிறார்? வாசிப்போம்.
கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்தில் இருந்து அறிகிறார்.
உயர்ந்தவராயிருந்தோம். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தாழ்மை உள்ளவர்களை நோக்கி எட்டி பார்க்கிறார். அவர்களை இனம் கண்டுபிடிக்க, அவர்களுக்கு நன்மை செய்ய, அவர்களை மேன்மைப்படுத்த அவர்களை நோக்கி பார்க்கின்றார். தேவனுக்கு மகிமை. மற்றபடி உள்ளவர்களை, மன மேட்டிமை உள்ளவர்களை தூரத்திலிருந்து தூரத்திலிருந்து பார்க்கிறார் என்றால் எவ்வளவு வருத்தத்தோடு பார்ப்பார் பாருங்க. ஆனபடினால் ஆண்டவருடைய சுத்தம், அவருக்கு பாகுபாடு கிடையாது, அதாவது ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் அதாவது அவருடைய சுவாபம் உடையவர்கள், அவரை போன்ற குணம் படைத்தவர்கள், அவரை போல மாதிரி ஜீவன் உடையவர்களை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் உயர்ந்தவராயிருந்தோம், அதாவது உயர்வாக இருக்கிறவர் யார் என்று பார்க்கவில்லை, அது மேட்டிமை. அங்கே அவர்களை தூரத்தில் ஏதோ பார்க்கிறார் என்று நாம் காணுகின்றோம். சத்தத்தை கேட்கிறவர்களை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அதாவது மேன்மை, அதாவது உலக பிரகாரமாக கூட நம்முடைய கையின் பிரயாசங்களில், நம்முடைய முயற்சிகளில், படிப்பில், நம்முடைய உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகவும் அதுதான் வழி. அதில் மேன்மை மேட்டிமை உண்டாகி அதாவது தாறுமாறான மனநிலை வந்துவிட்டால் வீழ்ச்சி வந்துவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் அநேகர் தோல்வி அடைந்து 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 ஒன்றுமில்லாமல் போய்விட்டார்கள் என்று காணுகின்றோம். அதனால் கிறிஸ்துவை அறிந்த அருமையானவர்களே, என்ன சொல்லப்படுகிறது என்றால், கர்த்தர் அவ்வளவு உயர்ந்தவர். அவரை பற்றி தியானித்தாலே நமக்கு பயமா இருக்கும். அவ்வளவு பெரிய தேவன். அந்த தேவன் தாழ்மையானவர்களை எங்கே இருக்கிறது, யார் தங்களை தாழ்த்தி இப்படி நடக்கிறார்கள் என்கிறவர்களை நோக்கி பார்க்கிறார் என்று இறைவசனம் சொல்கின்றது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று அதுதான் தேவை. தேசத்தில் நடக்கிற யுத்தங்கள், பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நான் பெருசு, நீ பெருசு, கிறிஸ்துவ மதத்தில் எத்தனை வகையான பிரிவுகள் பாருங்க. அப்படித்தான் அதாவது அவருக்கு கீழே நான் இருக்க முடியாது, நான் தலைவன், நான் பெரியவர், எனக்கென்று ஒரு குறிப்பு, இப்படியெல்லாம் ஆகி ஆகி நூற்றுக்கணக்கான பிரிவுகள் இன்றைய கிறிஸ்தவ மண்டலத்திலும் இருக்கிறது என்பதை நாம் மறுதளிக்க முடியாது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படினால தேவனை பின்பற்றுகிற அன்பர்களே கேளுங்கள், ஆண்டவர் சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், ஒருவன் பெரியவனாய் ஒருவன் முதல்வனாய் இருக்க வேண்டும் என்றால் ஊழியம் செய்ய பழகட்டும், அவன் பிறருக்கு அதாவது உதவி செய்ய பழகட்டும், அவன் இந்த பிள்ளை போல ஆகட்டும், அவன் பெரியவனாகி விடுவான் என்று வேதம் சொல்லுகின்றது. இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு இரட்சகராய் வருவார் என்று அதாவது முன்னமே தீர்க்கதரிசிகள் உரைத்தார்கள். அந்த உரைத்த பிரகாரம் அந்த ஆண்டவராகிய தேவன் பூமிக்கு வர வேண்டும், அதற்கு ஒரு பாத்திரம் வேணும். அதாவது ஒரு கன்னிகையின் வயிற்றில் பிறந்துதான் அவர் வர வேண்டும் என்பது தேவ சித்தம். அந்த காரியம் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். அந்த பிரகாரம் காலம் வந்தபோது தேவதூதன் மரியாள் இருந்த வீட்டுக்குள் பிரவேசித்து வாழ்த்துதலை கூறி, உன்னுடைய வயிற்றிலே இரட்சகர் பிறக்கப் போகிறார் என்ற போது அந்த அம்மாவுக்கு நம்ப முடியவில்லை. இப்போ அந்த அம்மா கலங்குகிறார்கள். என்ன கலங்குகிறார்கள்? இது எப்படி, புருஷனை அறியேனே, எப்படி நடக்கும் என்ற போது அங்கே அந்த தூதன் சொல்லிவிட்டு சென்று விட்டார். இப்பொழுது அதாவது உன்னுடைய இனத்தாளாகிய எலிசபெத்து, அதாவது அவருடைய வழிபாடு நின்று போயிட்டு ரெண்டு பேரும் விலகி வயசாகி போயிட்டாங்க. இப்படி இருக்கிற காலத்தில் அவர் இப்பொழுது கர்ப்பமாக இருக்கிறார். அவருடைய வயிற்றில் இருக்கிற பிள்ளைக்கு வயது ஆறு மாதம் ஆச்சுது. ஆனபடினால் நீ மலைநாட்டுக்கு போய் அவர்களை விசாரித்து தெரிந்து கொள் என்ற போது இவர்கள் மலைநாட்டில் போய் சகரியா எலிசபெத்து இருக்கிற வீட்டுக்குள்ளே போய் எலிசபெத்தை வாழ்த்தினார்கள். வாழ்த்தும் போது நடந்த சம்பவம் என்ன வாசிக்கலாம்.
அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது.
ஆ ஆ
அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்.
ஆ
இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள்.
இங்கே நமக்கு விரிவாக அதாவது சிந்தனையில் தோன்றுகிறது. அந்த தீர்க்கதரிசி சொன்னார் அல்லவா, அந்த தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தையின்படி அந்த அந்த காலத்தில் இயேசு எப்பொழுது ரட்சகர் எப்பொழுது தோன்றுவார் என்று கால குறிப்பெல்லாம் அதாவது சாஸ்திரிகளுக்கு தெரியும். ஆனபடியினால் அதை குறித்து அங்கே பிரசங்கம் பண்ணியிருப்பார்கள், ஆலோசனை கொடுத்திருப்பார்கள் சபை பிள்ளைகளுக்கு. எப்படி என்றால், இப்படி ஒரு ரட்சகர் கன்னிகையினுடைய வயிற்றிலே பிறப்பார் என்று எழுதியிருக்கிறது. அந்த காலம் இதுவாக இருக்கிறது. ஆனபடினால அந்த ரட்சகர் அதாவது கன்னிகை வயிற்றிலே ஒரே ஒரு கன்னிகை, ஆனபடினால் நீங்கள் பரிசுத்தமாய் உங்களை காத்துக்கொள்ளுங்கள், கடவுளுக்கு பயந்து நடவுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அநேகர் காத்திருந்திருப்பார்கள். அநேக பெண்கள், அதாவது அவர் யூதருக்கு ராஜாவாக வருகிறவர் என்னுடைய வீட்டுக்கு தான் வருவார், நாங்கள் தான் பணக்காரங்க, எங்களுக்கு தான் பெரிய இடங்கள்லாம் இருக்கு, நிறைய பேர் ஒட்டகங்களில் வருவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்திருக்கலாம். இந்த மரியாள் ஒரு மூலையில் இருக்கிறாள், அதை பற்றி எண்ணவே இல்லை. அது ஒரு பரிசுத்தமான பாத்திரம். ஆண்டவராகிய தேவன் பூமிக்கு வர வேண்டும், பூமிக்கு வர வேண்டும், அதாவது ஒரு கன்னிகையினுடைய வயிற்றிலே தங்கி இருந்து பிறக்க வேண்டும் என்று எண்ணி அது யார் என்று அவர் நோக்கி பார்த்தார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் எங்கே நோக்கி பார்க்கிறார்? தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்த்தார். பார்த்து மரியாளை கண்டார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மரியாள் வந்து தேவனுடைய பார்வையிலே மிகவும் தாழ்மையுள்ள ஒரு மகள், ஒரு அடிமையை போல உள்ளவர்களே, மற்றவர்களைப் போல நான் இல்லை ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லாத காத்திருந்தார். அவளுடைய வயிற்றிலே அவர் பிறந்தார். ஆனபடியினால் அவர்கள் எல்லாரும் கேட்கிற கேள்விக்கு, அல்லது எலிசபெத்து சொல்கிற அந்த தீர்க்கதரிசன வார்த்தைக்கு பதில் என்ன? அதாவது ஒன்றுமில்லை என்னிடத்தில் அவர் பிறப்பதற்கு, என்னிடத்தில் வந்து தங்கியிருப்பதற்கு நான் ஒன்றுமில்லை, ஆனால் ஒன்று, நான் அவருக்கு அடிமையாக இருந்தேன், அவருக்கு முன்பாக தாழ்மையாக நடந்து கொண்டேன். ஆனபடினால் இந்த அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இது முதற்கொண்டு எல்லோரும் எல்லோரும் என்னை பாக்கியவதி என்பார்கள். என்ன உலக ரட்சகர்களாக பிறந்திருக்கிறார். அதாவது அன்று மட்டுமல்ல, இன்றைக்கும் என்றைக்கு கடைசி வரைக்கும் அவர் இந்த தாயினுடைய வயிற்றிலே பிறந்தவர் என்று எங்கும் பிரசித்தப்படுகிறது நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் நமது மூலம் வெளிப்பட நம்மிலே தங்கி இருக்க ஆண்டவர் ஒரு சிறு பிள்ளையை அணைத்து கொண்டார். இந்த பிரகாரம் யார் இருப்பார்களோ அவர்களை நான் அணைத்துக் கொள்வேன், அவர்களை நேசிப்பேன், அவர்களை அன்பு கூறுவேன், அவர்களை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்வதற்கு அடையாளமாக இந்த வசனங்கள் இருக்கிறது. அந்த அம்மா சொன்னார்கள், நான் வந்து அடிமை, ஒரு அடிமை, தேவனுக்கு அடிமையாக அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மட்டும் நான் செய்கிறவளாக இருந்தேன். நான் அவருக்கு முன்பாக தாழ்மையோடு காணப்பட்டேன், ஒன்றுமில்லை ஆண்டவர் காணப்பட்டேன். ஆறுபடியால் அவர் என்னை நோக்கி பார்த்தார். தேவனுக்கு இவ்வளவு பெரிய காரியத்தை எனக்கு செய்து விட்டார். அந்த தேவன் எனக்குள்ளே வந்து விட்டார், என் மூலமாக உலகுக்கு வெளிப்பட்டார். அவர் இன்று கிரியை செய்கிறார். அப்படினால் அருமையானவர்களே, அந்த தாயார் சொன்ன வார்த்தை இன்றைக்கும் செயல்முறையில் இருக்கிறது. அநேகர் அந்த அம்மாவை பாக்கியவதி என்று சொல்ல முடியும். அவர்களை தெய்வமாகத்தான் சொல்லக்கூடாது, அவர்கள் ஒரு பரிசுத்த வாட்டி என்று நாம் காணுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் படைத்தவர்கள். அதை நாம் இப்பொழுது ஆராய்ச்சி பண்ணுகிறோம். கேட்கிறவர்களே பெரியவர்களாக வேண்டும் என்றால், நாம் முதல்வர்களாக வேண்டும் என்றால், பெரிய ஸ்தானத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால், நம்மில் இருக்க வேண்டிய குணலட்சணங்கள் இவைகள். இல்லாவிட்டால் ஆண்டவர் தூரத்திலிருந்து பார்த்து விட்டு போய்விடுவார், அவர்களை அணைக்க மாட்டார். அணை சிறு பிள்ளை அணைத்த மாதிரி அணைக்க மாட்டார். நீங்கள் இப்படி இருந்தால் நான் உங்களை இப்படி அணைத்துக் கொள்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறபடினால ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. அதைத்தான் யாக்கோபு சொன்னார். அதாவது கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். உயர்த்துவார். வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
உயர்த்துவார். உயர்வுக்கு வழி இதுவே என்று ஆண்டவர் சொன்னார். அவருடைய பக்தர்கள் அப்படியே சொல்கின்றார்கள். வேதத்தில் அப்படியே பரிசுத்த ஆவியானவர் எழுதியும் வைத்திருக்கிறார். அப்படினால் இவைகளை கவனிக்கின்ற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சொன்னார், உங்களிலே பெரியவனாய் முதல்வனாய் இருக்க விரும்புகிறவன் ஊழியம் செய்ய கடவன் என்று சொன்னார். தேவனுக்கு மகிமை. யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இயேசு சுவாமி சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை யார் கனம் பண்ணுவான்? பிதா. பிதா கனம் பண்ணுகிற மனிதன் எப்படி இருப்பான்? ராஜா கனம் பண்ணுகிற மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆகாஸ் கேட்டார். தேவனுக்கு மகிமை. அவருக்கு உரியதெல்லாம் அவருக்கு என்ன செய்யப்படுமோ அதெல்லாம் செய்யணும் என்ன கட்டளை விதிக்கப்பட்டது. அதே வண்ணமாக இங்கேயும் நான் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன்.
ஆ ஆ
நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
ஆ
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
தேவனுக்கு மகிமை. ஒருவன் ஊழியம் செய்தால் மூன்று காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அதாவது அவரை பின்பற்றணும். ஒருவன் ஊழியம் செய்தால் அதாவது அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே அவனை வைப்பார். அது மட்டுமல்ல, அவனை பிதாவே கனம் பண்ணுவார். தேவனுக்கு என்னுடைய குமாரனுக்கு, நான் அனுப்பிய குமாரனுக்கு இவர்கள் கீழ்ப்படிந்தபடியினால் என்று அவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். அப்படி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே தேவன் இருக்கிற இடத்தை விட உயர்ந்த இடம், உயர்வு வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது அவன் அதாவது கடவுளுக்கு பயந்து அவன் அப்படி நடப்பானானால், தேவனுக்கு ஊழியம் செய்வானானால், தேவனுக்கு ஊழியம் செய்வதென்றால் இன்றைய நிலையில் நாம் என்ன பார்க்கிறோம்? கடவுளை நாம் உருவத்தில் பார்க்கிறது இல்லை. அவர் நியமித்திருக்கிற நியமனங்களை கடைபிடிப்பதே அவரை பின்பற்றுவது, அவர் சொல்கிறவைகளை செய்வது. அவர்களை நிச்சயமாக கர்த்தர் அவரோடு உட்கார வைப்பார், அவரோடு அணைத்துக் கொள்வார் என்று வேதம் சொல்கின்றது. எல்லாராலும் கனம் பண்ணப்பட்டு எல்லாராலும் வாழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். இவங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார்.
என்று வேதம் சொல்கிறது. மறுபடியும் அந்த வசனத்தை கூட வாசித்து விட்டுறலாம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு டு ஒன்பது வரைக்கும்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி
எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி, மனிதனை விட ஒரு வெறுமையாக ஆக்கி, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ஆ ம் ஆ
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி
உயர்த்தி, அவரை உயர்த்தி முதல்வராக, அவரை பெரியவராக ஆக்கி அவரை உயர்த்தி.
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவர்களுக்கு தந்தருளினார்.
ஓ, தேவனுக்கு அவ்வளவு இதுக்குள்ள இருக்கு. ஆண்டவருக்கு மகிமை, அவர்தான் வழிகாட்டி. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடியினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தன்னை தாழ்த்தினார். அவர் மனித ரூபம் எடுத்து வந்தார். அவருக்கு சகல அதிகாரங்கள் உண்டு. ஆனால் அதை வறுமையாக்கி அதை செயல்படுத்தாமல், தன்னிடத்தில் இருக்கிறதை காட்டாமல், ஏழைகளோடு ஏழைகளாக இருந்து அவருடைய ரட்சிக்கும் நோக்கத்திலேயே இந்த பூமியில் இந்த ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தார். தேவனுக்கு மகிமை. அனுப்படினால் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, வாழ்க்கையில துன்பங்கள், பாடுகள், நெருக்கங்கள் வந்தவுடனே விட்டுவிடவில்லை. அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கடைசி மூச்சு வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் அவர் என்ன செய்தார்? பிதாவுக்கு அவர் கீழ்ப்படிந்து பிதாவினுடைய சொல்லை கேட்டு பிதா சொல்ல குமாரன் காண்கிறது அதுவோ அது அவர் தாமாய் ஒன்றையும் செய்ய மாட்டார். அப்படி கீழ்ப்படிதல் உள்ளவராக, தாழ்மை உள்ளவராக அவர் இருந்தபடியினால பிதா என்ன செய்து விட்டார்? அவரை அதாவது எல்லோரும் வானோர் புதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முடங்க முடியாது. நாவுகள் எல்லா நாவுகளும் அவரை அறிக்கை செய்ய முடியாது, போற்ற முடியாது. எல்லா நாமங்களுக்கும் மேலாக நாமத்தை உயர்த்தினார். இன்றும் பிதாவினுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார். அங்கே அவரோடு ஊழியம் செய்கிறவன் என்னோடு இருப்பான். அங்கே கொண்டு போவதற்காக நம்மை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். கிறிஸ்துவை அறியும் அறிவை தந்திருக்கின்றார். அந்த அறிவை நாம் சரியாக பெற்றுக்கொண்டு அவருடைய அதாவது தோற்றமும் முடிவும் அவருடைய ஊழியமும் வாழ்க்கையும் என்ன என்று கவனித்து அவைகளை பின்பற்றுவோம். அது நம்மை உயர்த்திவிடும். உயர்ந்த என்றால் உயர்ந்தவர்களுக்கு இடத்து கொண்டு போய்விடும். நம்ம எல்லோரும் கனம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆக்கிவிடும் என்று சத்தியவேதம் சொல்லுகிறபடியினால் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியே நாம் செய்வோமாக, செய்து உயர்த்தப்படுவோம். அதாவது எல்லாவற்றிலும் அதாவது நாம் அதை வாங்கிக் கொள்கிறது இல்லை, ஆண்டவர் பிதாதை செய்வார், பிதாதை செய்வார். அப்படினால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய காரியம் இயேசு சுவாமி சொல்லிவிட்டார், நீங்கள் தர்க்கம் பண்ண வேண்டாம், போட்டி போட வேண்டாம், மற்றபடி நீங்களாகவே அப்படி ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டாம். இப்படி செய்யுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை அங்கே தான் கொண்டு போகும், அந்த உயர்வுக்குத்தான் கொண்டு போகும். உங்களுக்கு அதுக்குரிய கிருபை கிட்டுகளை கொடுத்து உங்களை முதல்வர் ஆக்கிடுவார். உங்களுடைய வார்த்தைக்கு எல்லாரும் கீழ்ப்படியக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் பண்ணுவார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை வாசிக்கலாம்.
அவ்வேளையில் சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள்.
அவர்களுடைய திட்டங்கள்லாம் இங்கே தர்க்கம் பண்ணாங்க. இப்ப என்ன கேட்கிறாங்க? பரலோகம் உண்டு, பரலோகத்துக்கு ஆயத்தம், ஆனால் அங்கே யார் பெரியவனாக? அங்கே பெரிய சீட்டெல்லாம் இருக்குது, ஆனால் அப்படின்னா அங்கே யார் பெரியவனா இருப்பான் என்று கேட்டாங்க.
இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து
அப்போ அதுதான் செய்கிறார்.
அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ ஆ
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான்.
போதும், தேவனுக்கு மகிமை. தாழ்த்து தாழ்மை அப்படி செய்கிறவர்கள் பரலோகத்தில் பெரிய சீட்டு இருக்கு, இல்லைன்னு ஆண்டவர் சொல்லலை. இது கேட்டலேயும் தப்பு இல்லை, அதை கேட்குறீங்க, விரும்புகிறீங்க, ஆனால் இப்படி இருந்தால் தான் அங்கே போக முடியும் என்று சொல்லிவிட்டார். அப்படின்னா விருப்பம் இல்லாமல் இல்லை, அப்போ இப்படி ஆராய்ச்சி பண்ணி தெரியாதவர்கள் இல்லை, நிறைய தெரிந்தவங்க இருக்காங்க. ஆனால் அதன்படி அதில் கேட்டபடி அறிந்தபடி நடக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்யணும். அந்த பிரகாரம் செய்தால் நாம் இந்த பெரிய இடத்திற்கு இங்கேயே பூமியிலேயே மேன்மைப்படுத்தப்படுவோம். அங்கேயும் பெரிய ஸ்தானம் இருக்குது, அங்கே போய் சேருவோம். இந்த நிலை அடைய கர்த்தருடைய பிள்ளைகள் முதலாவது வாசித்த வேத வாக்கியத்தை நாம் மனதில் கொண்டு திரும்பவும் படித்து, நீங்கள் விரும்பினால் இப்படி நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லியிருந்து, பிறர் எனக்கு சேவை செய்ய விடும் என்று விரும்ப வேண்டாம், நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, ஊழியம் செய்யுங்கள், தேவனுக்கு மகிமை. நீங்கள் இப்படி நடவுங்க. ஆனால் அப்படினால ஊழியம் செய்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு இருக்கிறவர்கள் இந்த பூமியிலே உயர்த்தப்படுவார்கள், பரலோகத்திலும் பெரிய ஸ்தானம் உண்டு, அதை பெறுவார்கள், பெற வேண்டும் என்று இயேசு எதிர்பார்த்திருக்கிறார். அதை நாம் செய்து அவர்களை அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆம், ஒரு ஜெபம். ஆண்டவராய் தேவரே உமக்கு நன்றியப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் சொன்ன வார்த்தை, தந்த வார்த்தையை சொன்ன ஆண்டவரே, இந்த வார்த்தையை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்று அப்போஸ்தலன் சொன்னது போல பெற்றுக்கொண்ட வார்த்தையை சொன்னோம்.
கேட்ட உள்ளங்களில் அது பதிந்திருக்கட்டும், கடைபிடிக்கட்டும். எல்லோரும் பெரியவர்களாகி இயேசுவோடு அமர வேண்டும் என்ற நிலையில் தான் நீர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீர். அந்த நிலையை கட்டளையிடும் ஐயா. கிறிஸ்தவர்களாக இருக்கிற மக்கள் வெறுமனே பேருக்கு இல்லாதபடி இப்படிப்பட்ட நிலையில கர்த்தாவே எதிர்நோக்கோடு இந்த உலகத்தில் வாழட்டும், தடைகளை மாற்றும். கடைசி காலத்தில் உள்ள சரீரமான சபையை உருவாக்கி இருக்கிறீர், அதற்காக வளர்ந்து பெருகட்டும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களெல்லாம் கொண்டு வந்து சேரும். உடனே நாம் மகிமைப்படட்டும். தாழ்த்துகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. Praise the Lord.